ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா வந்து ஷோகேஸிலேருந்து தலையாட்டி பொம்மையை எடுத்து பெயிண்ட் பண்ணாங்க. எனக்கு வேணும்னு நான் எடுத்து விளாண்டுக்கிட்டு இருந்தேன். எடுக்காத, இது உடஞ்சிருச்சுன்னா தஞ்சாவூரில் போய் வாங்கணும், காசு ரொம்ப அதிகம் நாங்கள் எனக்கு வேணும்னே. அதனால் பலூனை வச்சு செஞ்சு தந்தாங்க. இது ரொம்ப ஒரு மாதிரி சர்க்கிளாக இருந்துச்சு, உருண்டையாக. அதனால் கொஞ்சம் நான் டெக்கரேட்டிவாக டெக்கரேட் பண்ணேன். கோலி குண்டை உள்ளே போட்டு முடிச்சு போட்டு ஊதி வச்சாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி ஆடுதுன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்களோட ஜாலியான பொழுதையும் இதே மாதிரி செஞ்சு இன்னும் ஜாலியாக ஆக்குங்க. Thank you friends.